மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை silks.
Times of India வெளியிட்டுள்ள கட்டுரையில் இந்தியாவில் நான்கு கோடி இளைஞர்கள் உயர்கல்வி பயில்வதாகவும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இந்த எண்ணிக்கை ஏழு கோடியாக அதிகரிக்கும் என்று கூறியுள்ளது. சர்வதேச அளவில் சிறந்த பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் அதன் கல்வி நிறுவனங்களை அமைத்து வருவதாக குறிப்பிட்டு இந்தியாவில் உயர்கல்வியில் நடக்கும் புரட்சிக்கு தமிழ்நாடு முக்கிய பங்காற்றுவதாகவும் தெரிவித்துள்ளது. நாட்டில் உயர்கல்வி சேர்க்கைக்கான சதவீதம் இருபத்தி எட்டு, ஆனால் தமிழ்நாடு நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் உயர்கல்வி பயில்கின்றனர். தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் நாற்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்தது. இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் எழுபத்து நான்கு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. இது கல்விக்கான அணுகலை மட்டுமல்ல, லட்சியத்தையும் மாற்றத்திற்கான ஒரு பாதையாக கற்றலை மதிக்கும் ஒரு கலாச்சாரத்தையும் தமிழ்நாடு பிரதிபலிப்பதாகவும் கூறியுள்ளது. தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களின் கட்டமைப்பு, வலுவான ஆசிரியர்கள் மற்றும் தொழில்நுட்பம், ஜவுளி, ஆட்டோமொபைல், தளவாடங்கள் மற்றும் உற்பத்தி துறைகளில் தொழில்துறையுடனான நெருங்கிய தொடர்புகள் ஆகியவை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் தங்கள் செயல்பாடுகளை தொடங்க ஒரு வளமான சூழலை உருவாக்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. வேகமாக விரிவடைந்து வரும் உயர்கல்வி மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் புதுமைகளை வரவேற்கும் கொள்கைச் சூழல் ஆகியவற்றுடன் தமிழ்நாடு மாற்றத்திற்கு தயாராக இருப்பதுடன் அதை வழிநடத்தவும் தயாராக இருப்பதாகவும் அந்த நாளேடு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு உலகளாவிய கல்வி நிறுவனங்களுக்கு ஒரு நுழைவாயிலாகவும் இந்தியா எவ்வாறு உலகத்தரம் வாய்ந்த கல்வி அமைப்புகளை பெரிய அளவில் உருவாக்க முடியும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாகவும் திகழ்வதாகவும் times of India கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.